Dosa, rava dosa, நெய் ரோஸ்ட், ஸ்பெஷல் dosa, ஊத்தப்பம், முட்டை dosa, மட்டன் கறி dosa, சிக்கன் கறி dosa, ஃபிஷ் கறி dosa, பிரான் கறி dosa, இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போகணுன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாக்லேட் dosa, பன்னீர் dosa, ஐஸ்கிரீம் dosa போன்ற விதவிதமான வித்தியாசமான வெரைட்டிஸில் dosa போட தெரிஞ்ச தோசை மாஸ்டர்களுக்கு நம்ம ஸ்ரீ சாய் கேட்ரிங்கில் வேலை வாய்ப்பு காத்துட்டு இருக்குங்க. சப்பாத்தி, கொத்து சப்பாத்தி, சில்லி சப்பாத்தி, எக் சப்பாத்தி மற்றும் parotta வகைகளில் parotta, பன் parotta, வீச்சு parotta, கொத்து parotta, சில்லி parotta, கில்லி parotta போன்ற அனைத்து வகையான parotta வகைகளையும் அட்டகாசமாக செய்ய தெரிஞ்ச கல் மாஸ்டர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கி கை நிறைய சம்பளம் கொடுக்க காத்திருக்கிறது நமது ஸ்ரீ சாய் கேட்ரிங். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட 7539931886 என்ற எண்ணுக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க.